கல்வி என்பது வெறும் ஏட்டறிவு மட்டுமல்ல. அது ஒரு தலைமுறையின் கனவு, ஒரு தேசத்தின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையைச் சுமந்து நிற்கும் இளைய சமுதாயத்திற்கு மகுடம் சூட்டும் உன்னத நிகழ்வு கன்னியாகுமரி மண்ணில் அரங்கேறியுள்ளது. குமாரகோவிலில் அமைந்துள்ள நூருல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தின் 33வது பட்டமளிப்பு விழா உணர்ச்சிப் பெருக்குடனும் உற்சாகத்துடனும் நடைபெற்றது. இது குறித்த விரிவான செய்தியை பார்க்கலாம். அறிவின் தேடலையும் உழைப்பின் உயர்வையும் பறைசாற்றும் வகையில் நூருல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தின் பட்டமளிப்பு கலையரங்கம் புதன்கிழமை காலை விழா கோலம் பூண்டிருந்தது. 33வது ஆண்டாக அடியெடுத்து வைக்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க விழாவில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக் கழகத்தின் இஸ்ரோ திரவ உந்துவிசை மையத்தின் இயக்குனரும் விண்வெளித்துறையின் மூத்த விஞ்ஞானியுமான திரு. வி. நாராயணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விண்ணை வசப்படுத்தும் வித்தையை கற்றறிந்த அவர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தது விழாவிற்கு மேலும் பெருமை சேர்த்தது. இந்த ஆண்டு கல்வியெனும் கடலில் முத்தெடுத்த 24 சிறந்த மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டன. நாளைய இந்தியா எங்கள் கையில் என்ற உறுதியோடு மொத்தம் 900 மாணவர்கள் இன்று பட்டம் பெற்றனர். இதில் 750 மாணவர்கள் தங்கள் பெற்றோர்கள் மற்றும் பேராசிரியர்களின் முன்னிலையில் மேடையில் நேரடியாக பட்டங்களை பெற்றுக்கொண்ட தருணம் அரங்கத்தையே ஆனந்த கண்ணீரில் நனையச் செய்தது.